வணக்கம், நான் உங்கள் எமிலி. உலகப் பொதுமறையாம் திருக்குறளில் நான் புரிந்து கொண்டதை சிறுகதைகள் மூலம் சொல்லும் முயற்சி இது. தவறிருந்தால் திருத்தவும், பிடித்திருந்தால் ஆதரவளிக்கவும்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ள கம்பத்துப்பட்டி என்ற சிறிய ஊர் தண்ணீர் தட்டுப்பாட்டால் வாடுகிறது. ஊரின் நடுவில் உள்ள பழைய கிணறு அடிவரை வறண்டு மக்கள் தூர ஊருக்குச் சென்று தண்ணீர் எடுக்கிறார்கள். விவசாயி ராமசாமி தன் வயல்களை நோக்கி நின்று வாடிய நெற்பயிர்களைப் பார்த்து மனம் வருந்துகிறார். ஊர் மக்கள் ஆலமரத்தடியில் கூடி தண்ணீர் பிரச்சினை பற்றி ஆலோசிக்கிறார்கள். ஒருவரும் எதையும் செய்ய முடியாமல் மழைதான் எங்களை காப்பாற்றும் என ஏங்குகிறார்கள். ஊரின் பெண்கள் பெரிய பாத்திரங்களில் தூரத்திலிருந்து தண்ணீர் எடுத்து வருகின்றனர். வீட்டு மாடுகள், ஆடுகள் தண்ணீர் இன்றி வாடுகின்றன. ஒரு விவசாயிகள் சங்கம் ஊருக்குச் சென்று தண்ணீர் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்துகிறது. கோயிலில் மழைக்காக ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து பூஜை செய்கிறார்கள். மாலை வேளையில் வானம் மெதுவாக கருமையாக மாறுகிறது. ஒரு பெரிய காற்று வீச முதல் மழைத்துளி விழுகிறது. மக்கள் மகிழ்கிறார்கள். மழை பெரிதாக பெய்ய ஆரம்பிக்கிறது. வயல்கள், தெருக்கள் அனைத்தும் நனைந்து விடுகின்றன. அந்த வற்றிய கிணறு நீரால் நிரம்புகிறது. அதை மக்கள் ஆவலோடு பார்க்கிறார்கள். மழையால் பசுமையாக மாறிய வயல்கள், தாவரங்கள் புதுப்பொலிவுடன் காணப்படுகின்றன. மாடுகள், ஆடுகள் தண்ணீரில் குளித்து மகிழ்கின்றன. ஊர் மக்கள் வானத்தை நோக்கி கைகளை உயர்த்தி நன்றி கூறுகிறார்கள். ராமசாமி தன் வயலில் பசுமையை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறார். மழை வந்த மகிழ்ச்சியில் ஊர் மக்கள் சிறிய திருவிழாவை நடத்துகிறார்கள். அரசு மழைநீர் சேகரிப்பு திட்டங்களை ஊக்குவிக்கும் அறிவிப்பை வெளியிடுகிறது. ராமசாமி வானத்தை நோக்கி சொல்கிறார், நீரில்லாமல் உலகமே இயங்காது, மழை இல்லாமல் நீரே இல்லை.
இது உங்கள் எமிலி. நாளை சந்திப்போம். இன்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.